பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர்வன் தொண்டர் பதம் போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி. ஆன அனைவருக்கும் வணக்கம். Pankalum Kattalaikalum என்கின்ற அற்புதமான பொருண்மையில் முதல் மூன்று திருமுறைகளை நிறைவு செய்து இன்று நான்காம் திருமுறைக்குள் நாம் பயணிக்கின்றோம். திருநாவுக்கரசருடைய திருவடி மலர்களை பற்றி கொண்டு இந்த Naankaam thirumurai இப்பொழுது தொடங்குகிறது. முதல் பண் கொல்லிப்பண். அப்பர் பெருமானுடைய சூலை நோயை கொன்றதால் அதன் காரண பெயராக இந்த பண்ணுக்கு கொல்லிப்பண் என்று நம்முடைய முன்னோர்கள் சூட்டி இருக்கலாம்.
நம்முடைய தேவாரத்தில் கொல்லியாம் பண் உகந்தார் குறுக்கை வீரட்டனாரே என்று திருக்குறுக்கை வீரட்டத்தில் கொல்லிப்பண்ணை பெருமான் உகந்து கேட்கின்றான் என்று பதிவு இருக்கிறது. மிக மென்மையான ஒரு ராகம், குளிர்ச்சியை தருகின்ற ஒரு ராகம். சூலை நோய் வெப்பத்தினால் வந்த நோய். எனவே வெப்பத்தினால் வந்த நோயை மாற்றுவதற்கு குளிர்ச்சி பொருந்திய கொல்லிப்பண்ணில் தொடங்குகிறார் நம்முடைய நாவுக்கரசர் பெருமான். தோடு கூற்று பித்தா இம்மூன்றும் பீடுடை தேசிகன் பேரருளாகும் என்பது திருமுறை கண்ட புராணம். அந்த முதல் தொடக்கம் தோடுடைய செவியன் koortraayinavaru பித்தா பிறை சூடி, இது மூன்றும் பெருமானுடைய கருணையினால் பேர் அருளினால் நமக்கு கிடைத்தவை என்று திருமுறை கண்ட புராணம் நமக்கு சொல்லுகிறது. இந்த பண் அற்புதமான ஒரு நிகழ்வை தருகின்ற பண். ரொம்ப மென்மையா பாடணும். நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, கூற்றாயினவாற மென்மையா பாடாம நம்ம திறமையை காட்டி பாடி வராத வயிற்று வலியை வரவழைச்சிடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கச்சேரிக்காக அல்லது பிறர் நம்மளை பார்த்து மிரளணும், நம்ம கம்பீரத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, கூற்றாயினவாற வெவ்வேறு முறைகளில் பாடி அதனுடைய அந்த மென்மைத்தன்மையை மாற்றி விடுவார். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அது அவ்வளவு மென்மையாக பாட வேண்டிய ஒரு பண். எனவே பெருமானுடைய திருவருளையும் திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய திருவருளையும் அடியேனுடைய குருநாதருடைய திருவடிகளையும் பற்றி இப்பொழுது முதல் திருப்பதிகம் koortraayinavaru விளக்ககலீர், திரு அதிகை வீரட்டானம். சரியா இருக்கா? கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். கொடுமை பல செய்தன நானறியேன். கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாய் அடிக்கே ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம் படியே குடரோடு துடக்கி முடக்கியிட தோற்றாதென் வயிற்றின் அகம் படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. ஏ ஏ நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாது ஒரு போதும் இருந்தறியேன், வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்து என்னை நலிவதனே நணுகாமல் துறந்து கருந்தும் இடீரஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பணிந்தாரண பாவங்கள் வாற்றவல்லீர், படுவெண்தலையில் பலி கொண்டுழல்வீர், துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டு மெய்ப்பூசவல்லீர், பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகள் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்து என்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பது அன்றோ, தலையாயவர் தம் கடன் ஆவதுதான் அன்னநடையார் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. காத்து ஆள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்தாய கயம் புக நூக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கெட்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்து அறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்து அறியேன். உலர்ந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வார் உடல் உள் ஒரு சூலை தவித்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன்பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையினால் வயந்தே உமக்காட் செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை. சங்க வெண்குழை காதுடையும் பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அம்மானே அம்மானே பொன்போல் மிளிர்வதோர் மேனியினீர் புரிவும் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணி என்று இவற்றை நணுகாமல் துறந்து கறந்துமிடீர். என் போலிகள் உம்மை இனித்தெளியார் அடியார் படுவது இதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஏ போர்த்தாயங்கோரானையின் ஈரூரி தோல் புறங்காடர கானடம் ஆடவல்லாய் போர்த்தாய் அங்கோரானையின் ஈருரே தோல் புறங்காடரங்கா நடம் ஆடவல்லாய் ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் வேத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனை யான விலக்கியிடாய். வேத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனை யான விலக்கியிட என் வேதனை யான விலக்கியிடாய் என் வேதனையான விலக்கியிடாய். ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அம்மானே. இப்படி மென்மையாக பாடினோம்னா அந்த குளிர்ச்சி இல்லையா? அருமையான ஒரு திருப்பதிகம் முழுமையாக சிந்திச்சிருக்கிறோம்.